வணக்கம் மக்களே, இன்னைக்கு 20/11/2025 காய்கறி ரேட் அப்டேட் பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோவை பற்றி கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோவில் மார்க்கெட்டில் காய்கறி எப்படி வாங்குறேன், அதை கடைக்கு எப்படி கொண்டு போய் சேல் பண்ணுறேன் அப்படின்னு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இருக்குது எதுக்காக இதான் வீடியோ இருக்குது.
மார்க்கெட்டுக்கு கிளம்பியாச்சு. மார்னிங் வைப் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அது புது போட்டோம் பெருக்கா அப்புறம்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:30. 6:30க்கு எப்பயுமே மல்லிகை கடைக்காரங்க க்ரௌடாகவே இருக்கும். டக்கு டக்குன்னு நாங்கள் அவசர அவசரமாக காய்கறி வாங்கிட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு கடைக்கு போகணுன்ட்டு கிளம்புவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லாகவே இருக்குது. தீபாவளிக்கு அப்புறம் கொஞ்சம் வியாபாரம் ஸ்டெடி இல்லாமல் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது சந்தையிலேருந்து வெளில வர்ற வழியில் இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸு. இந்த காம்ப்ளெக்ஸு ஃபுல்லாமே வெங்காயம் பூண்டு மொத்தமாக இருக்கும். இங்கேருந்து வாங்கி தான் திருப்பூர் ஃபுல்லாகவே சேல் பண்ணுறாங்க. ஓகே, இன்றைக்கி நிலவரம் பார்த்துலாங்களா? சின்ன வெங்காயம் 50லேருந்து 60 போகுது. விலை கூடுனது அப்படியே இருக்குது. குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா கூடுறதா என்னன்னு தெரியலை. 2 நாள் கழிச்சு தான் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா குடமிளகா 60 ரூபா விற்கிறாங்க. மல்லிகை கடையில் 70 to 80 விற்போம். மாங்காய் 50 ரூபா, மல்லிகை கடையில் 60 to 70 விற்போம். முள்ளங்கி 30 ரூபா, 40 ரூபா விற்போம். சொரக்காய் 40 ரூபா, 50 ரூபா விற்போம். ஒரு பீஸோட ரேட்டு 10லேருந்து 15 ரூபா வரும். சைஸு எடையை பொறுத்து. பூண்டு அதே விலை தான், 100 ரூபாயிலேருந்து 180 ரூபா வரைக்கும் போகுது. 90 ரூபாய்க்கு நாட்டு பூண்டு இருக்குது. அடுத்து கத்திரிக்காய் 60 ரூபா போகுது. மல்லிகை கடையில் 70 to 75 விற்பாங்க. ஏன் ரெண்டு விலை சொல்கிறேன்னா கத்திரிக்காயில் 2 ரகம் இருக்குது. கத்திரிக்காயிலேருந்து எல்லா காய்கறியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. எலுமிச்சம்பழம் கிலோ 70 ரூபா.
புது இஞ்சியா பார்த்து எடு.
பச்சை மிளகா 50 ரூபா. வெண்டைக்காய் 50 ரூபா. பீட்ரூட்டு 50 ரூபா ஆயிடுச்சு. பீட்ரூட் 10 ரூபா ஜாஸ்தி ஆயிடுச்சு. முள்ளங்கி அஸ் யூஸ்வல் 30 ரூபா. முட்டைக்கோசு 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் போகுது.
பூசணிக்காய் கிலோ 30 to 35 போகுது. மளிகை கடையில் 40 ரூபா டு 50 விற்பாங்க. காய்கறி வாங்கியாச்சு. இன்றைக்கி அமாவாசைங்கிறனால கண்டிப்பாக கீரை அதிகமாக போகும்னு சொன்னாங்க. அதான் கீரை வாங்க வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, செங்கீரை எல்லாமே இருந்துச்சு. இங்கே தான் கொத்தமல்லி கருவேப்பிலையும் வாங்குவோம். கீரை, கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும்போது கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. அதான் ஒரு டீ பிரேக் எடுக்கலாமேன்னு சொல்லி டீ கடையில் வண்டி நிப்பாட்டியாச்சு. இது போல் மார்க்கெட்டில் காய்கறி விலை, தக்காளி விலை எல்லாமே டெய்லி அப்டேட் வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கு, கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். மார்க்கெட்லேருந்து காய்கறி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. காலையில் வெள்ளனமாக போனால் தான் வியாபாரம் நடக்கும். அதனால் டக்கு டக்குன்னு காய்கறியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். காய்கறியை ஒரு வழியாக அடுக்கி வச்சாச்சு. இனி நம்ம வியாபாரத்தை பார்க்க வேண்டியதான்.
5 ரூபாய்க்கு பச்சை மிளகா குடுறா.
கால் கிலோங்கக்கா.
நேரம் காய் எடுத்து வச்சு இந்த கீரைக்காய் எவ்வளோ நேரம் வைக்கிறது?
இது கால் கிலோ 300வாங்களா?